அஸ்ஸலாமு அலைக்கும். சிறுகீரை பருப்பு போட்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு முதல்ல ஒரு வாணல் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானோன்னே ஜீரகம், காஞ்ச மிளகாய் போட்டு ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது சின்ன வெங்காயம். வெங்காயம் நறுக்கி போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிறுகீரையை சேர்த்து அதை நல்லா வதக்கணும். அதுக்கிடையில் வந்து பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம், தட்டி வச்சுக்கலாம். அந்த பொடியாக நறுக்கின பூண்டையும் அதோடு சேர்த்து, அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு தக்காளி, அது கூட்டுங்கிறதுனால தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த பூண்டு சேர்த்து அதுக்கப்புறம் தக்காளியும் அதில் சேர்க்கணும். சும்மா சின்னதாக ஒரு தக்காளி போட்டால் போதும். அதில் 2 பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டு நல்லா சுருளை கிண்டி ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு ஒரு விசில் விட்டு வச்சுருக்கோம். அது ஒரு கட்டு கீரைக்கு அந்த அளவு பருப்பு சரியாக இருக்கும். அதை அதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு சேர்க்கணும். உப்பு வந்து கீரைக்கு எப்போவுமே லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். அது இப்போ உப்பு சேர்த்து கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை, அந்த வெள்ளை சர்க்கரை போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டால் சிறுகீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.